அதாவது பேச மேலே வண்டிக்கு போன அதில் மூணு நிமிஷம் அஞ்சு செகண்ட்ல இருந்து மூணு முப்பத்தொன்று வரைக்கும் என்னை பற்றி பேசிட்டு கடைசியாக பேசுகிறேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி சம்பந்தமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு கரூர் விமான நிலையத்தை பற்றி திரும்ப பேசுகிறாங்க. பேச ஆரம்பித்த பேச்சிலிருந்து ஆறு மணிக்கு மயங்கி விழுந்தவங்களுடைய பகுதியிலிருந்து முதல் செருப்பு அந்த செருப்பை வீசுகிறாங்க. இது ஆறு அவ பேச ஆரம்பிச்சு ஆறாவது நிமிஷத்தில் ஆறாவது நிமிஷத்தில் அந்த சம்பவம் நடக்குது. ஆறு நாற்பதுக்கு திரும்ப ரெண்டாவது ஒரு செருப்பை வீசுறாங்க. அதே இடங்கள்ல ஆறு அந்த ஆறு நிமிஷத்துல ரெண்டாவது ஒரு சம்பவம் நடக்குது. ஏழு பன்னெண்டுக்கு கூட வந்த அந்த அரசியல் கட்சியோட தலைவருடைய உதவியாளர் போய் இந்த மாதிரி வந்து நிறைய மயக்கம் போடுறாங்கன்னு பக்கத்துல போய் கருத்து சொல்றாங்க. நீங்க எல்லாரும் அதை லைவ்ல பாத்தீங்க. அந்த கருத்துக்களை சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆம்புலன்ஸை கூப்பிடுறாங்க. ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க, கூட்டிட்டு போறாங்க. எல்லா வேலைகளும் நடக்குது. சில பாதுகாவலர் போய் நிறைய பேர் மயக்கம் அடைகிறதையும் போய் அவங்க கிட்ட காதுக்கு சொல்றாங்க. அதெல்லாம் பதினாலாவது நிமிஷம். அந்த மேடை வண்டி ஏறினதுல இருந்து பதினாலாவது நிமிஷத்துல அது போல ஒரு சம்பவங்கள் நடக்குது. திரும்பவும் என்னை பத்தி பேசுறது மொத்தம் பத்தொன்பது நிமிஷத்துல பதினாறாவது நிமிஷம் தான் என்னை பத்தின பேச்சு திரும்ப வருது. இந்த சம்பவங்கள் நடக்கிறதெல்லாம் முதல்ல அஞ்சு நிமிஷத்திலேயே வண்டிக்கு போய் ஐந்தாவது நிமிடத்திலேயே நடந்துருது. இப்ப எந்த நேரங்கள்ல எது நடந்துச்சு என்னங்கிறதே தெரியாம ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு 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 சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு யார் மீதாவது செய்யக்கூடிய தவறுகளை ஒத்துக்கொள்ளாமல் அல்லது செய்யக்கூடிய தவறுகளை சரி செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுக்காமல் இந்த தவறுகளுக்கு அரசின் மீது, Tamil Nadu அரசின் மீது இந்த தவறுகளை திருப்பி விட வேண்டும் என்ற நோக்கத்தில் இது போன்று சமூக வலைத்தளங்களில் ஒரு சாரார் பரப்பி வருகிறார்கள். இது சம்பவம் எப்ப நடந்துச்சு, செருப்பு வீச்சு எப்ப நடந்துச்சு, என்னை பத்தி எப்ப பேசுனாங்க, என்னை பத்தி பதினாறாவது நிமிடத்துல தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. பத்தொன்பதாவது நிமிடம் கூட்டம் முடியுது. பத்தொன்பதாவது நிமிடத்துல கூட்டம் முடியுது. ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் நேற்று ரொம்ப தெளிவா அரசு சார்புல விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இரண்டு வாகனம் நாமக்கல்ல இருந்து கூடயே வருது. அந்த போட்டோ காட்டுங்க. இரண்டு வாகனம் நாமக்கல் கூட்டத்திலிருந்து இரண்டு ஆம்புலன்ஸ் கூடயே வருது. உங்க லைவ் போட்டவங்க எல்லாத்துக்கும் லைவ்ல இருக்கும். இந்த வண்டி நாமக்கல்ல இருந்து கூடயே வருது, ரெண்டு வண்டி. அந்த கட்சியை சேர்ந்த ஒரு மருத்துவர் தான் அந்த ரெண்டு வண்டிகளை ஏற்பாடு பண்ணி அங்கிருந்து கூட கொண்டு வர்றாங்க. இதுக்கு பிறகு போதுங்க, நான் பண்ணுங்க. இதுக்கு பிறகு ஐந்து வாகனங்கள் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்த மருத்துவ அணி மாவட்ட துணை செயலாளர் ஒருத்தர் ஐந்து வாகனங்களை பேசி மூணாயிரம் ரூபாய் வாடகைக்கு எடுத்து பதினையாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஐந்து வாகனங்களை தயாரா வச்சிருந்திருக்காங்க.